Hi hello welcome back to J T K Kitchen. ஒரு கப்பு ரவை ரெண்டு தக்காளி பழம் இருந்தால் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்காக நான் ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி அது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறனால மூணு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்து இந்த அளவுக்கு ஃபைனாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இது கூடவே மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அளவு ரவை சேர்த்துருக்கேன். ஒரு கா கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் இது கூடவே கொஞ்சம் மிக்ஸி ஜார் அலசி அந்த தண்ணியும் சேர்த்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொஞ்சம் நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. இந்த தோசைக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி, எந்த சட்னி செஞ்சாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு தோசை கல்லில் ஒரு ஒன்றரை கரண்டி மாவு எடுத்து நான் இந்த மாதிரி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நல்லா விரித்து விட்டுக்கோங்க. நல்லா விரித்து விட்டுட்டு கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன் மேலே. நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா தோசையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த தோசை சுடுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வெந்துடும், ஒட்டெல்லாம் செய்யாது. இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் ஒரு கப்பு ரவையும் கொஞ்சமாக கோதுமை மாவும் இருந்தால் நீங்கள் பிரேக் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அன்றைக்கி தேங்காய் சட்னி கூட வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பரான ரெசிபி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.